Times of Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி காலையிலேருந்து பொலிட்டிக்கல் நியூஸ் வந்து நான் தேடி பார்த்தேன். சிலது கிடச்சிச்சு, சிலது கிடைக்கல. நிறைய நியூஸ் சேனலுக்குமே கண்டென்ட் கிடைக்காம தான் இருந்தாங்க. ஸோ இன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்றத வந்து நம்ம ஒரு நண்பர் பிரதீப்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். ப்ரோ
வணக்கம்.
வணக்கம்.
அதான் நீங்களே சொல்லிட்டீங்க ஏதோ வரலன்னு.
ஏன் இன்றைக்கி என்ன ஆச்சு? ஆக்சுவலி என்னென்ன கண்டென்ட் வந்திருக்கு? நீங்கள் காலையிலேருந்து என்னென்ன பார்த்தீங்க அதை சொல்லுங்கள்.
எனக்கு காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா, உதயநிதி அவர்கள் சனாதனத்தை பற்றி பேசி சர்ச்சையாச்சுல்ல.
ஆமாம்,
அது வந்து பீகார் சிறப்பு நீதிமன்றம் வந்து அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க.
சரி
பிப்ரவரி 12 13 நீங்கள் வந்து நேரில் அப்பியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி.
சிறப்பு அம்சம் இதில் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இவங்களாம் வந்து இங்கே இருக்கிற நீதிமன்றத்துக்கு போயிட்டுருக்காங்க.
ஆல்ரெடி இங்கிட்ட ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க.
இவர் வந்து சின்னவர் வாழும் சாக்ரடீஸ் அப்படின்றனால இவர் வந்து கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஆமாம் அதர் ஸ்டேட்டுக்கு போகிறார்.
கொஞ்சம் அட்வான்ஸ்டாக நார்த் இந்தியா போகிறாரு. எத்தனாம் தேதி போகிறாரு? 13?
12 13
13 போகிறாரு. சரி, அதுக்கு இன்னொருத்தவரும் அதே டேட் சம்திங் ஏதோ ஒருத்தர் இன்னொரு திமுக சம்மந்தப்பட்ட ஒருத்தர்,
ஆமாம் அமைச்சர்
பேர் என்னது? நல்ல பேர் அவர்.
அவ்வளோதான். இதை தவிர்த்து இன்றைக்கி ஏதோ பெருசாக எதுவும் வரல. பார்ப்போம். டிஎம்கே ஃபைல்ஸ் 3 ஆடியோ வந்து அண்ணாமலை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார். இதை பற்றி நாளைக்கு ப்ரீஃபாக பேசுவோம்.
ஓகே,
ஏன்னா நானும் நிறைய டேட்டா எடுத்துகிட்டு இருக்கேன். அது சம்மந்தமாக ப்ரீஃபாக உட்காந்து பேசுவோம். நான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரு டாஸ்க் நான் ஒன்று கொடுக்குறேன். நான்
சரி. என்ன டாஸ்க்கு?
ஒரு பெல்லு ஒன்று, நான் அந்த பெல் அடிப்பேன், ஒரு தலைவருடைய பெயர் சொல்லுவேன், அவங்கள பற்றி நீங்கள் பாசிட்டிவாக பேசணும். திரும்ப நான் பெல் அடிக்கும் போது டக்குன்னு நீங்கள் அப்படியே நெகட்டிவாக பேசணும்.
பெல் அடிப்பீங்க என்ன?
ஒரு பெல் அடிப்பேன் சரிங்களா?
ஏன் சரி,
பெல் அடித்த உடனே நீங்கள் அந்த தலைவரை பற்றி நீங்கள் பாசிட்டிவாக பேசிகிட்டே இருக்கணும்.
பாசிட்டிவாக பேசணும்.
நீங்கள் பேசிகிட்டே இருக்கும்போதே நான் திரும்பவும் பெல் அடிப்பேன், நீங்கள் அப்படியே நெகட்டிவாக பேசணும்.
அந்த அதே தலைவரும் நெகட்டிவாக பேசணுமா?
அதாவது நான் வந்து உங்களை இதில் இப்போ கோத்து விட்றேன், அவ்வளோதான். அந்த மாதிரியான ஒரு டாஸ்க் தான்.
இது பஞ்சாயத்து ஆயிடுச்சுன்னா
பார்த்துக்குவோம் விடுங்க.
பெல்லு.
பெல்லு ப்ரோ, பெல்லு வேணும் ப்ரோ. அதாவது இந்த பெல்லு நான் முன்னாடியே உங்களுக்கு கொடுத்தது தெரியாது, அப்படிதானே? சரி,
ம் ஓகே. எந்த தலைவர் ஃபஸ்ட்டு? எனக்கு இல்லை, நீங்களே சொல்லுங்க.
நான் சொல்கிறேன்.
நீங்களே சொல்லுங்க. ம்
ஐயா ஸ்டாலின் அவர்கள்கிட்ட இருந்து போவோம்.
அச்சோ, எடுத்த உடனே முதலமைச்சர்கிட்டயா?
எடுத்த உடனே
சரி,
ஏன் கட்சி தலைவராக நான் சொல்கிறேங்க. நான் நீங்கள் ஏன் ஒரு முதல்வராக பார்க்குறீங்க?
கட்சி தலைவர்
கட்சி தலைவராக அவர் ஸ்டாலின் அவர்களுடைய.
இப்போ நீங்கள் பெல் அடிச்சிங்கன்னா அவரை பற்றி நான் பாசிட்டிவாக சொல்லணும்.
ஆமாம், நெகட்டிவாக சொல்லணும்.
பெல் மறுபடியும் பெல் அடிச்சிங்கன்னா நெகட்டிவாக சொல்லணும்.
ஓகேவா?
இது எப்போ தான் எண்ட் ஆகும் இப்போ?
நான் சொல்கிறேன், முடிப்போமா?
ஓகே சொல்லுங்கள். ஓகே.
சாரி, ஆரம்பிப்போமா?
ம் ஸ்டாலின் அவர்களை பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலேருந்தே அரசியலில் வந்துட்டு அவர் வந்து சமூக நீதி பற்றி நிறையா பேசிக்கிட்டே வராரு. சமூக நீதிக்கு ஏற்ற மாதிரியுமே பேசுகிறாரே தவிர அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறாரா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அவர் தான் அப்படி இல்லையா, சரி அவர் கட்சிக்காரங்களாச்சும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களான்னு கேட்டாலும் அவங்களே யாருமே ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது.
ஏன்னா அவங்க வந்து மற்ற கட்சியை கம்பேர் பண்ணும்போது இவங்க சமூக நீதி வந்து ஓரளவு பேசுகிறாங்க தான். ஏன்னா தாழ்த்தப்பட்ட ஜாதிகளுக்கு வந்து இவங்க தான் வந்து முன்னுரிமை கொடுக்குறாங்க அப்படின்றதுலாம் ஒரு காலம் இருந்தாலும் இப்போ அவங்க அதை பண்ணுறாங்களா அப்படின்றது ஒரு கொஷின் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து அவங்க பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியே சில விஷயங்களை பண்ணுறாங்க. அவங்க ராமர் கோயில் கட்டுறாங்கன்னா இவங்களும் வந்து ராமர் கோயில் கட்டாமல் வேறு மாதிரிலாம் பண்ணி கொண்டு போயிருக்கலாம். இங்கே கன்ஃபியூஸ் ஆயிடுச்சுங்க. இது இப்போ கரெக்டாக இப்போ நான் பாசிட்டிவாக பேசணுமா நெகட்டிவாக பேசணுமா? ஐயோ, ஓகே, மறுபடியும் வேறு தலைவர் இருப்பாங்க.
நெகட்டிவாக பேசணும்.
இதில் நான் அவுட் ஆகிட்டேன்.
இப்போ வந்து பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்.
Okay, Annamalai. Okay okay
Positive negative. First positive.
okay done. Annamalai அவர்களை பார்த்தீங்கன்னா அவர் ஐபிஎஸ்ஸாக இருந்த காலத்துலேயும் சரி, இப்போ மாநில தலைவராக இருக்கிற காலத்துலேயும் சரி, ரொம்ப அருமையாக செயல்பட்டுட்டு இருக்காரு. ரொம்ப அழகாக வேலை பார்த்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு அவன் கட்சிக்காரனை உருட்டுவானுங்க. அதை நம்பக்கூடாது நீங்கள். ஏன்னா திமுக காரன்ட்ட தான் போய் கேட்கணும், அவங்க எப்படி வேலை பார்க்குறாங்க, சரியாக வேலை பார்க்குறாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவன் வண்ட வண்டியாக கழுவி ஊற்றுவான். ஏன்னா அவனுக்கு தெரியும். ஏன்னா புள்ளைய கரெக்டாக பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு என்ன தப்பு பண்ணுறானுங்க, என்ன சரியாக பண்ணுறானுங்கலாம் பார்ப்பான். ஏன்னா அவனுக்கு நல்லது பண்ணாதான் பாராட்டுவான், நல்லது பண்ணல இல்லை அதனால கெட்ட கெட்ட வார்த்தை திட்டிட்டு இருக்கானுங்க அப்படின்ட்டு இவங்க திட்டுறானுங்களே, இவனுக்கு யோக்கியமா அப்படின்ட்டு அண்ணாமலை ஒரு தடவை கேட்டார். நியாயமான கேள்வி அது. அந்த கேள்வியை வந்து நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணி ஆகணும். ஏன்னா வந்து அவங்க வந்து பாஜக வந்து பார்த்தீங்கன்னா சில கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா அழியிற நிலையில் இருந்த கோயில்கள்லாம் வந்து அவங்க வந்து காசுலாம் டொனேட் அவங்கள கட்சி காசுலாம் போட்டு சேர்த்தாலும் என்ன பிரயோஜனம்? மக்கள் இங்கே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல, அதை மக்களை பார்க்காம கோயிலை கட்டுறேன் குளத்தை கட்டுறேன்னு போனால் மக்கள் முதல் நல்லா இருந்தால் தான் கோயில் குளம்லாம் கட்டணும் இது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காலத்தை சொன்னாங்க. ஆனால் இவங்க அப்படி ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஏன்னா மக்களுக்கு நல்லா செய்கிறாங்க. ஒரு இடத்துலலாம் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே நம்ம சவுத் சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் கோயில் திருவிழான்னு சொல்லிட்டு அந்த கஷ்டப்படுறவங்க எல்லாத்துக்குமே சாப்பாடு கொடுக்குறது, ட்ரெஸ்ஸு கொடுக்குறது அப்படின்ட்டு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு காலம் வரைக்கும் பண்ணாங்க. பட் இப்போ கரண்ட்டில் அப்படி பண்ணுறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா மாநில தலைவருக்கும் மாவட்ட தலைவருக்குமே பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்கு. அதனால் அவங்க கட்சிக்குள்ளே ஏகப்பட்ட பஞ்சாயத்து போயிட்டுருக்கு. அதனால வந்து இவங்க வந்து இப்படி பண்ணுறது கிடையாது. ரெண்டாவது வந்து கட்சிக்குள்ளே அடிக்கடி ஆடியோ வீடியோ நிறைய பிரச்சனைகள் வரனால இவங்களுக்கு வந்து அந்த கோயில் குளம் மக்களுக்கு நல்லது பண்ணுறது அப்படின்றதுலாம் வந்து இவங்களுக்கு வந்து அக்கறையே கிடையாது. இருந்தாலும் இதில் இதுக்கப்புறமாச்சும் நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும்னு சொல்லிட்டு சில முயற்சிகளை இப்போ எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாஜக அப்படின்ட்டு அந்த கட்சிக்காரர் ஒரு நாள் சொன்னான். அதை நம்பலை. ஏன்னா வந்து சொல்கிறது பொய், சரிங்களா? இன்னொன்று என்னென்னா, திமுக காரங்க வந்து பொதுவாக வந்து ஏன் அண்ணாமலையை கிழிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா அவனுக்கு வேலை வெட்டி இல்லை,
அண்ணாமலை பேசி முடிச்சாச்சு.
இன்றைக்கி கண்டென்ட் இல்லை அப்படின்றதுக்காண்டி வந்து என்னென்னமோ பேச வேண்டியதாகி போச்சு. நாளைக்கு வந்து மெயினாக வந்து அந்த டிஎம்கே பார்ட் 3 5 பற்றி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். நீங்களும் ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஸோ வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து கண்டென்ட் அவ்வளோதான். யாரும் கோச்சிக்காதீங்க, கோச்சித்தாலும் பரவாயில்ல, நாளைக்கு வீடியோ வரும், மறக்காமல் பாருங்கள். நன்றி, வணக்கம்.